Hello friends, நீங்களே பார்த்துருப்பீங்க காலையில் என்னெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு பூரி, இட்லி, மீன் குழம்பு, கனவா தொக்கு நிறைய சாப்பிட்ருப்போம். இப்போ நாங்கள் மதியானம் என்னெல்லாம் வந்து செஞ்சுருக்கோம்னு பாருங்க. நண்டு காலை இடிச்சு போட்ட ரசம், இப்போ வாசனை மனம் மணக்குது. வாத்துக்கறி தொக்கு, நண்டு வறுவல், சாப்பாடு, இதான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு போடுங்க, கடகடன்னு பசி எடுக்குது. இது எனக்கு, விக்கிக்கு போடு. இது சாப்பிட்றதுக்கு வேறு லேட்டாகும் போகுது. நண்டு வேறு உங்களுக்கு போட்டுங்க. நாட்டு வாத்து செமையாக கலரே கலர்ஃபுல்லாக இருக்கு. நண்டு மிளகு வறுவல், நண்டு கால் இடித்து போட்ட ரசம்.
ஆமாப்பா, நான் கூட நான் உன் பொய்யும் நினச்சிட்டேன், உண்மையாக தான் வச்சுருக்கேன்.
வாசனையே கண்டுபிடிச்சிடலாமா?
கால் காலாகுது,
நண்டு ரசத்துடைய வாசம் கம கமக்குது.
சூடாக இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சிங்க? சூடாக இருக்கு. ஓகே, நண்டு ரசம், அதாவது நண்டு சூப்புன்னு சொல்லலாம், நண்டு ரசம் சொல்லலாம். நண்டு காலெல்லாம் இடித்து இந்த சமயத்தில் வந்து நம்ம சூப் மாதிரி வச்சு இல்லை ரசம் மாதிரி வச்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டாலோ இல்லை தனியாக குடித்தாலோ இந்த இப்போ உள்ள கிளைமேட், அதாவது மழை பெய்யும் போது சூப்பராக கேட்கும்.
மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல.
அதே போல் வாத்துக்கறியும் இந்த சமயத்தில் தான் குளிர் டைமில் மழை டைமில் தான் வாத்துக்கறி சாப்பிட்ணும். அந்த சளிலாம் அறுத்துட்டு ஓடிவிடும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நண்டு நண்டு சூப்பு.
ரசம், நண் அப்புறம் வாத்துக்கறி தொக்கு, நண்டு வறுவல்.
ம் ஆனால் இது கடல் நண்டுங்க. இதே நம்ம நாட்டு நண்டு இருக்குது பாருங்கள், நம்மளே பிடிக்கிற நண்டு, அதில் வந்து சூப்பு செஞ்சு சாப்பிட்டா இன்னும் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம். சரி, சாப்பிட்லாம், பசி இருக்குது.
ம். நண்டு கால் மாதிரி தெரியல, திடீர்னு பார்த்தா பூண்டு மாதிரி இருக்கு.
நண்டு ரசம் நிஜமா சூப்பராக இருக்குப்பா.
ம் நண்டு பார்த்தீங்கன்னா அதே போல் நாளைக்கு நண்டு வாங்கக்கூடாது, அமாவாசைக்கு மறுநாள் வாங்கக்கூடாது, செதை இருக்காது. அமாவாசைக்கு முன்னாடி வாங்கினா சூப்பராக நண்டு.
மிளகு தானே போட்டிருக்கேன், செம்ம காரஞ்சாரமாக இருக்கு.
ம்
ரசம் வேணுமா? அது சூப் பத்தாது.
ம்.
ம்
நண்டு ரசத்துக்கு கூட வாத்துக்கறி தொக்கு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்குது.
சூப்பராக இருக்குடா.
ம்.
நண்டு வறுவலும் தான் அற்புதமாக இருக்குது. அப்பா செஞ்சு எல்லாம் சூப்பராக தான் இருக்கும்.
ஆமாக்கா, நண்டு வறுவல் சூப்பராக இருக்குது.
அது சதையெல்லாம் எப்படி இருக்கு நண்டில்?
ம், சூப்பராக இருக்கு.
காரமாக இருக்குது நண்டு.
காலையிலையும் பார்த்தீங்கன்னா அருமையான டிஃபனு, இட்லி, பூரி, மசால் வடை, கனவா மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தா மீன் குழம்பு அருமையாக பூந்து விளாசிட்டோம். அதே மாதிரி மதியானம் பார்த்தீங்கன்னா நண்டு சூப்பு, நண்டு ரசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்க நாட்டு வாத்து கறி தொக்கு. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்கிறது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஒன்று சாப்பாடு
ம்.
சாப்பிடும்போது
விற்கிறடா கொடுக்குற, நீ என்ன கொடுக்குற?
எனக்கு வந்து வாத்துக்கறி வேணும்.
அப்போ எனக்கும் வார்த்தை கொடுத்து.
வாத்துக்கறி
ஏன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல வாத்துக்கறி வச்சிட்டிங்க, எங்களுக்கு ஒரு இடத்துல தான் வாத்துக்கறி வச்சிங்க.
ம்.
நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு போதும் சொன்னதே நீங்கள் தான்.
நான் சொன்னேன் சரி நிறைய இருக்குன்னு நினச்சேன் அங்கே வீடியோ எடுக்கும்போது.
புடவை போச்சே,
ஆ அப்படியே எங்கே வைங்க. இன்னைக்கு போதுமா ரெண்டு பேருக்கும்?
ஆ, போதும்.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா? அப்புறம் பத்தலைண்ணா நீங்கள்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
ம் ம் போதும். லைட்டாக ரசம் ஊற்றிக்க, மீதியை வாத்துக்கறி குழம்பு வச்சு
இவ்வளோ நேரம் என்ன பண்ணாங்க, நண்டு ரசத்துக்கு தொட்டுக்க வாத்துக்கறி வச்சுட்டாங்க. இப்போது வாத்துக்கறி தொக்கு போட்டு பிசைஞ்சிட்டு அதை நண்டு ரசத்தை வேறு ஊற்றுறாங்க.
எல்லாம் ஒன்று தான்.
ஒரு ஒன்றாகும்.
அது வந்து சாப்பிடாம மனசு வரமாட்டேங்குது தான்.
போய் சாப்பாடு போடுங்கப்பா,
ஆ போதும் போதும், அதை விட மனசு வரல.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நல்லா சூப்பராக வச்சுருக்காரு, காரம் காரமாக வச்சுருக்காரு, சூப்பராக இருக்குது. வாத்து கறி தொக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய இஞ்சி பூண்டுலாம் போட்டிருக்காரு, அது மட்டும் நல்லா தெரியுது.
இஞ்சி பூண்டு மிளகு.
மிளகு அதெல்லாம் எந்த குறவும் வைக்கல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சுத்தமாக காலி பண்ணிட்டோம்.
நாங்களுமே காலி பண்ணிட்டோம், ஒன்றும் கிடையாது. ரசம்
அவங்க மட்டும் கொஞ்சம்
கறி இருக்குது.
தான் நிற்குது, கறி இருக்குது, அதை தேவையான கறியை சாப்பிட்ருவா.
க ஓகே, நாங்கள் வந்து சுத்தமாக சாப்பிட்டோம். தீபாவளி இன்னியோட முடியுது. உங்கள் தீபாவளி எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய். வராத.
தீபாவளி தீபாவளி.
ஆ நல்ல வெய்ய ஒரு மாதிரி நெருப்பு வரும், நெருப்பு வரும்.
ஐயோ, செமையா இருக்குது.